வணக்கம், நான் சந்துரு. நாம் இன்னைக்கு ஆந்திர பிரதேசத்தில் விஜயவாடாவில் இருக்கிற Gunadala மாதா ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். ஒரு அழகான மலைக்குன்றின் அடிவாரத்தில் இந்த ஆலயம் அமைஞ்சுள்ளது. இது ஒரு புகழ்பெற்ற கத்தோலிக்க யாத்திரை தலமாகும். உள்ளே நுழையும் போதே அம்மா நம்மளை வந்து அழகாக வரவேற்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப சிலிர்ப்பாக இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற வேளாங்கண்ணி மாதா ஆலயத்திற்கு பிறகு இந்த ஆலயம் தான் ரெண்டாவது பெரிய வழிபாட்டு தலமாக பார்க்கப்படுது. இங்கே மாதா Gunadala மாதா, லூர்து அன்னை மற்றும் mary matha என பல பெயர்களால் அழைக்கப்படுறாங்க. தேவாலயத்துக்குள்ள mariya annai குழந்தை இயேசுவோடு அழகாக காட்சியளிக்கிறாங்க. மலைக்கு மேலே போவதற்கு ரெண்டு சைட்லேயும் வழிகள் இருக்குது. நமக்கு ரைட் சைடில் இருக்கிற வழி மூலியமாக நம்ம மேலே போகலாம். இங்கேருந்து சர்ச்சு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்குது. இந்த ஆலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நிறுவப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் புனிதப்படுத்தப்பட்டது. நூறு ஆண்டுகளுக்கு மேலான ஒரு பழமையான ஆலயம்தான் இது. இங்கே வந்து சிறப்பானதுன்னு பார்த்தீங்கன்னா Gunadala மாதா திருவிழா அண்டு லூர்து அன்னைக்கு விருந்து, இது ரெண்டும் மிகவும் சிறப்பானது. மலைக்கு நடுவே போகும்போது லூர்து அன்னையின் சிலை ஒன்று இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. Gunadala mary matha திருவிழா வந்து ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி ஒம்பது, பத்து, பதினொன்று ஆகிய மூன்று நாட்கள் நடைபெறும். அப்போது நாட்டில் இருக்கிற பல்வேறு மூலைகளிலிருந்தும் இங்கே வந்து பக்தர்கள் வருவாங்க. அந்த திருவிழா டைமில் சுமார் பத்து லட்சம் பேருக்கு மேலே இங்கே வருவாங்க. மலைக்கு மேலே நம்ம முதல்ல பார்க்குற காட்சி இயேசுநாதருக்கு தண்டனை வழங்கும் காட்சி இது. இங்கேருந்து விஜயவாடாவை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்குது. இயேசுநாதர் சிலுவையை சுமக்கும் காட்சி இது. இது மாதிரியான காட்சிகளை நம்ம மலைக்கு மேலே போகிற வரைக்கும் பார்க்கலாம். பத்திற்கும் மேற்பட்ட இடத்துல இது மாதிரி இருக்குது. கடவுளை எவ்வாறு சிறந்த முறையில் பின்பற்றுவது என்று இயேசு வந்து அடிக்கடி சக யூதர்களோடு விவாதிக்கிறாரு. அதில் குணப்படுத்துவதிலும் ஈடுபடுகிறாரு. உவமைகளை கற்பித்தார் மற்றும் பின்பற்றுவர்களை அவர் வந்து கூட்டினார். இதன் காரணமாக ஜெருசலேமில் கைது செய்யப்பட்டு யூத அதிகாரிகளால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு ரோமானிய அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்படுறாரு. இந்த வியூ வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது விஜயவாடாவில். ஃபஸ்ட்டு Gunadala, அப்புறம் சாந்தி நகர், மச்சவரம், மச்சவரம் டவுனு, மாருதி நகர், துர்காபுரம், இது மாதிரி நிறைய ஊருங்கள் வந்து இங்கேயே இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடமெல்லாம். யூதேவியாவின் ரோமானிய அரசியரான பொண்டியஸ் பிலாத்தின் உத்தரவின் பேரில் வந்து சிலுவையில் அறையப்படுறாரு இயேசுநாதர். அவரது மரணத்திற்கு பிறகு அவர் மரித்தோரிலிருந்து உயிர் தெழுந்தார் என்று உறுதியாக நம்பப்படுது. மலைக்கு மேலே செல்வதற்கு அழகாக வந்து கம்பிகள்லாம் போட்டு ரொம்ப அழகாக தான் இருக்குது இந்த இடமே பார்க்குறதுக்கு. நான் இதுக்கு முன்னாடி இங்கே வந்து வந்தது கிடையாது. பட் கீழே போகும்போது பார்த்துட்டு போவேன். பட் வேளாங்கண்ணிக்கு போனதுக்கப்புறம் சரி இங்கேயும் போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். நாம் இங்கேருந்து இந்திரகீலாத்திரி மலையை பார்க்கலாம். அதான் கனகதுர்க்கை இருக்கிற இடம். அந்த மலைக்குன்றை விட மிகப்பெரிய மலைக்குன்று தான் நாம் இருக்கிற இந்த Gunadala மாதா மலைக்குன்று. இங்கேருந்து மச்சவரம் ஊரை பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் கீழே இருந்து பார்த்தாலும் மலை ரொம்ப அழகாக இருக்கும். இயேசுநாதர் சிலுவையில் அறையப்பட்ட காட்சி, தாய் மரியாவும் இருக்கிறாங்க.
இயேசு பரிசுத்த ஆவியால் கருவுற்றார். மேரி என்ற கன்னி மரியாவால் பிறந்து பல அற்புதங்களை செய்தார். கிறிஸ்துவ தேவாலயத்தை நிறுவினார். சிலுவையில் அறையப்பட்ட பாவத்திற்கு பரிகாரம் செய்ய பலியாக இறந்தார். பின்னர் மரித்தோரிலிருந்து உயிர் தெழுந்தார். இது கடைசி காட்சி. நம்ம மலைக்கு மேலே உச்சிக்கு வந்துட்டோம். இந்த மலை உச்சியில் பிரம்மாண்டமான பதினெட்டு அடி உயர புனித சிலுவையில் இயேசுநாதர் அறையப்பட்ட காட்சியை நம்மளால் பார்க்க முடியும். இந்த இரும்பு சிலுவை பார்ப்பதற்கே பிரம்மாண்டமாக இருக்கிறது. இயேசுநாதர் நமக்கு ஒளி ரூபத்தில் காட்சியளிக்கிறார். இங்கே வர பக்தர்கள் அனைவரும் சிலுவையின் முன் மண்டியிட்டு பிரார்த்தனை செய்வார்கள். முதல்ல மலை அடிவாரத்தில் இருக்கிற mary matha தேவாலயத்திற்கு சென்று பின்னாடி மலை நடுவே இருக்கிற லூர்து மாதாவின் சிலைக்கு மரியாதை செலுத்துவாங்க. பின்னாடி மலை உச்சிக்கு வந்து இந்த பதினெட்டு அடி உயர புனித சிலுவையை பக்தர்கள் வந்து பிரார்த்தனை செய்வாங்க. இந்த Gunadala மாதா ஆரோக்கியம் மற்றும் செழிப்புக்காக பிரார்த்தனை செய்யும் தாயாக விளங்குகிறாள். ஓகேங்க, இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Suriyan Veppam. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until bye from Chandru.